அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த மாதிரி பதிவுகள் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். நமக்கு அந்த விதி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடணும். பலவிதமான கோடீஸ்வர யோகம் இருக்குது. அந்த கோடீஸ்வர யோகத்துல பெரிய ஜவுளிக்கடை ஓனர்கள் நிறைய பணம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய கா காம்ப்ளெக்ஸில் வந்து என்ன சொல்றான்னா நூறு வீடு ஐம்பது வீடு கட்டி விட்டுருக்கிறவங்க, அதில் வாடகை வசூலிச்சு வந்து பெரிய கோடீஸ்வரங்களாக இருப்பவங்கெல்லாம் அவர்களும் மனிதர்கள் தான், நம்மளை மாதிரி மனிதர்கள் தான். ஆனால் அந்த மனிதர்கள் அவர்களுக்கு மட்டும் ஏன் அப்படி வந்து ஒரு கிரக அமைப்பு இருக்குது? நம்ம அன்னாடத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா யார் வருவா, எவ்வளவு என்ன இன்னைக்கு நடந்துருமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள்ல தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்துல வந்து மனிதன் அப்படி பிறப்புகளும் இருக்கிறது. அந்த மாதிரி பிறப்புகளுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து ம மகா பெரிய கோடீஸ்வர யோகம். அந்த மகா பெரிய கோடீஸ்வர யோகம் என்பது சந்திரனுக்கு, சந்திரன் இருக்கார் இல்லையா, சந்திரன் நம்மளுடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கு ரெண்டு நாலு பத்து குடையவர். இந்த மூன்று கிரகங்களும் சந்திரனுக்கு பதினோராம் இடத்துல இருக்கும். சந்திரனுக்கு ரெண்டு நாலு பத்து கூடிய கிரகங்கள் சந்திரனுக்கு பதினோராம் இடத்துல சேர்ந்து இருந்ததுன்னா இந்த மாதிரி பெரிய கோடீஸ்வர யோகத்தை நம்மள அனுபவிக்கலாம். அப்படி அனுபவிச்சா வந்து என்ன சொல்ற, நம்ம எதுக்கு யூடியூப்பை பார்த்துட்டு உட்காந்துருக்கோம், யூடியூப்ல நம்ம பேசிட்டு இருக்கோம். எல்லா மக்களும் என்ன சொல்றாங்கன்னா யூடியூப்பை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நமக்கு அந்த கொடுப்பினை இல்லை. ஏன்னா இதுல பார்க்குற அவ்வளவு ஒரு பத்தொன்பதாயிரத்தி சொச்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்களாம் அப்படி ஒரு கோடீஸ்வர யோகத்தை யூடியூப்பை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
உறுதியா கிடையாது. நம்ம தான் பாமர மக்களாக இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இதுதான் பெரிய பெரிய நிறைய கட்டுக்கட்டா வந்துட்டு எண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, எண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சில ஜவுளி கடைகள்லாம் பார்க்கும்போது வந்து நூறு நூற்றம்பது பேர் எப்படி வச்சு வேலை வாங்குறானே தெரியாது. ஆனா கூட்டம் கேன்னு வந்து மக்கள் வந்துட்டே இருக்கும், எண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பணம் ஏதோ ஒரு பேங்க்ல போய் போய்கிட்டே இருக்கும். அந்த ஓனர் வந்து என்ன சொல்றாங்க, ரொம்ப சிம்பிளா இருப்பார். இப்படியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், கண் முன்னாலே பார்த்துருக்கோம். இந்த நிலை நமக்கு வருவதற்கு நாம் ஏதாவது என்ன சொன்னா நமக்கு அந்த விதி இல்லை அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சந்திரனுக்கு இப்போ சந்திரனுக்கு ரெண்டு கூடையவன், நாலு கூடையவன், பத்து கூடையவன்லாம் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து இருக்கிறதா அப்படின்னா, எனக்கு சந்திரனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னு நாலு கூடையவன் வந்து பதினொன்னுல உட்காந்துருக்கு. ஒரே ஒரு பாயிண்ட் தான். ரெண்டு கூடையவன் இல்லை. சந்திரனுக்கு பத்து கூடையவனும் இல்லை இல்லை. இது நமக்கு அந்த கொடுப்பினை இல்லை. பெரிய கோடீஸ்வர யோகத்தை வந்து காம்ப்ளெக்ஸ் கட்டியோ அல்லது வந்து பெரிய பெரிய இது ஜவுளி கடைகள் வைத்தோ, நகை கடைகள், வைர நகை வியாபாரிகள், இந்த லலிதா ஜுவல்லர்ஸ் மாதிரி இன்னும் இளமையாக மொட்டை மொட்டத்தலையோடு வந்த என்ன சொன்னா அற்புதமாக எப்படித்தான் அவங்களுக்கெல்லாம் வருதோ அப்படிங்கிறத நம்ம ஒரு கேள்விக்குறியை வைத்திருந்ததுக்கு விடை விடை அப்படின்னு சொல்லி வருவது, அவர்களுடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கு ரெண்டு குடையவர், நாலு குடையவர், பத்து குடையவர், சந்திரனுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருந்தால்தான் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பார்கள் என்பது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். நம்ம போய் அந்த யோகத்தை வந்து அடைவதற்கு வழி என்னன்னு சொல்றேன், அது வந்து உங்களால முடியுமான்னு பாருங்க. அப்படி முடிந்தால் கோச்சார ரீதியாக உங்களுடைய சந்திரனுக்கு சந்திரனுக்கு ரெண்டு கூடையவர், நாலு கூடையவர், பதினொன்னு கூடையவர் ஒன்று கூடணும். ஒன்று கூடும் போது, ஒன்று கூடுகின்ற ஒன்று கூடிருச்சு அப்படிங்கும் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய குலதெய்வத்துக்கு போகணும். குலதெய்வத்திற்கு போய் பொங்கல் வைத்து ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு அந்த மாதிரி யோகத்தை அந்த கோச்சார காலத்தில் அடையலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பார்க்கலாம். பரீட்சித்து பார்க்கும்போது இறைவன் வந்து அந்த அதாவது வந்து ஸ்டாண்டர்டா இல்லை, ஆனால் வந்து நாம் வந்து அந்த கோச்சார நகர் நகர்வுகள் வரும்போது சில நன்மைகள் நடக்கத்தான் செய்கிறது. நம்ம எல்லாரும் கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்ப அந்த கோச்சார நகர்வுகள் வரும்போது இது நமக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வைத்து குலதெய்வத்தை வந்து வழிபட்டு அந்த சந்திரனுக்கு ரெண்டு நாலு பத்து குடையவர் சந்திரனுக்கு பதினோராம் இடத்தில் ஒன்றிணையும் காலம் எப்படியும் கண்டிப்பா என்ன சொன்னான்னா வந்து குறைஞ்சதுனால என்ன சொல்ல ஒரு மாச நாள் அந்த இணைவு இருக்கும். அதுல ஏதாவது ஒரு பெரிய யோகத்தை நாம் அடைய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வேணும். அப்படி அந்த நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால் அந்த கோச்சார கிரகம் அனைத்தையும் நடத்தி கொடுப்பதற்கு அந்த வேலையை வந்து கண்டிப்பாக செய்யும். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இதெல்லாம் வந்து உண்மையாகவே உண்மைதான். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம், பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் வந்து பைபாஸ்ல எல்லாம் போகும்போது இத்த பெரிய பில்டிங் எப்படி கட்டினா கட்டுறாங்க, இதுக்கு எவன் ஓனரு? நம்ம ஒரு வீடு கட்டி ரெண்டாவது வீடு கட்டி மூணாவது வீடு கட்டுறதுக்கே வந்து திண்டாடுறோம். ஆமா திண்டாடுறோம். சில பேர் என்ன வாடகைக்கு உட்காந்துட்டு என்ன சொல்றான்னா வந்து வீட்டுக்குள்ள வண்டியை வைக்க முடியாம தெருவில் நிறுத்தியிருப்பான், வீட்டுக்குள்ள ட்ரம் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, வாசல்ல வச்சிருப்பான். அப்படியெல்லாம் நம்ம கண் முன்னாடி இன்னைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம் மக்களே. ஏன்னா நம்ம இந்த ஒரு இந்த ரகசியத்தை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சந்திரனுக்கு ரெண்டு நாலு பத்து கூடியவர்கள் சந்திரனுக்கு பதினொன்னில் இருக்கின்ற இணைவே இந்த மாதிரி பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், நகைக்கடை அதிபர்கள், பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டுருக்கிறவங்க இத்தனைக்கும் இந்த கிரக அமைப்பு தான். இதே கிரக அமைப்பு நமக்கு கோச்சார ரீதியாக வரும். அப்ப அதை அதை வந்து சக்சஸ் பண்ணுவதற்கு குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபட்டு பத்து பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்துவிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காத்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்கலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பார்ப்போம், வெற்றி பெறுவோம். இருந்தாலும் நம்மளும் எப்பயுமே இந்த சந்திரனுக்கு நாலு குடையவன், சந்திரனுக்கு நாலு குடையவன் சந்திரனுக்கு பதினொன்னில் வரும்போதும், சந்திரனுக்கு ரெண்டு குடையவன் சந்திரனுக்கு ரெண்டு குடையவன் பத சந்திரனுக்கு பதினொன்னில் வரும்போதும், சந்திரனுக்கு பத்து குடையவன் சந்திரனுக்கு பதினொன்னில் வரும்போதும் பரீட்சித்து பாருங்கள், ஏதாவது பிரயோஜனமாக இருக்கிறதா என்று. இந்த மூணு கிரகம் சேர இணையவில்லை என்று சொன்னால் ஒரு கிரகம்னாலும் வரும்போது அந்த யோகத்தை கொடுக்கிறதா, ஒரு யோகத்தில் வந்து ஒரு பகுதினாலும் கொடுக்கிறதா என்று பாருங்கள். கண்டிப்பாக செய்யும். நாம வந்து என்ன சொன்னோம்னா வந்து ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து நாம் காத்திருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த மாதிரி நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு என்று கூறி பரிச்சித்து பாருங்கள். கோடீஸ்வர யோகத்தின் உண்மையான கிரக செயற்கை இதுதான். தெரிஞ்சுக்கிடுங்க. உங்க பிள்ளைகள ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க, உங்க பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க. கண்டிப்பாக அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.